இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கர்நாடக மாநிலங்களவை தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் சையத் நசீர் ஹுசேன் வெற்றி பெற்றதற்கு கர்நாடக சட்டப்பேரவையில் பாகிஸ்தான் ஆதரவு கோஷங்களை எழுப்பியதாக 3 பேரை போலீசார் கைது செய்தனர். கர்நாடக மாநிலங்களவை தேர்தலில் சையத் நசீர் ஹுசேன் வெற்றி பெற்றார். அப்பொழுது சிலர் பாகிஸ்தான் ஆதரவு கோஷங்களை எழுப்பியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதையடுத்து கர்நாடக போலீசார் மூவரை கைது செய்தனர். ஆதாரம் மற்றும் சாட்சிகளின் அடிப்படையில் அவர்கள் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை ஆணையர் தெரிவித்தார். ஊடகவியலாளர்கள் தமது கவனத்திற்கு கொண்டு வரும் வரையில் இந்த கைதுகள் குறித்து தனக்கு தெரியாது என கர்நாடக உள்துறை அமைச்சர் பரமேஸ்வரா தெரிவித்துள்ளார். சுதந்திரமாக விசாரணை செய்யும் அதிகாரம் காவல்துறைக்கு வழங்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் ஹுசைனின் உதவியாளர்கள் சட்டசபை கட்டிடத்திற்குள் பாகிஸ்தான் ஜிந்தாபாத் என்று முழக்கமிட்டதாக பாஜக தவறாக புரிந்து கொண்டுள்ளதாகவும் நசீர் சாப் ஜிந்தாபாத் என்ற முழக்கமே முன்வைக்கப்பட்டதாகவும் காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. தடயவியல் ஆய்வகத்தில் இருந்து யாருடைய குரல் என்பதை கண்டறிவதற்கான அறிக்கையை வெளியிடுவதில் காங்கிரஸ் தாமதம் செய்வதாக எதிர்க்கட்சியான பாஜக குற்றம் சாட்டியிருக்கிறது. கர்நாடக பாஜக ஒரு தடயவியல் அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கையில் பாகிஸ்தானிற்கு ஆதரவான கோஷங்கள் இருப்பதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையில் இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. கர்நாடக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.